அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பிறை டிவி நேயர்களே, நமது வாராந்த மனாபிர் இஸ்லாம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லாஹ்வின் கிருபையின் 248வது வாரத்திலே முதலாவது மஸ்ஜித் ஹராம் மக்கா முக்கர்ரமாவுடைய ஹுத்துபா, அந்த ஹுத்துபா ஷேக் அப்துல்லா ஜுஹனி ஹஃபில் இருந்தார்கள். அல்லாஹ்வின் பக்கம் விரைவது, அல்லாஹ்வின் பக்கம் நாம் தொடர்பாகுவது, விரைந்து செயல்படுவது வெற்றியும் ஈடேற்றத்துக்கும் விமோசனத்துக்கும் காரணமாக அமையும். ஹம்து ஸலவாத் தக்வாவுடைய வசியத்துக்கு பின்னால் மக்களே, மனிதன் இந்த உலகத்திலிருந்து மறு உலகை நோக்கி கட்டாயம் பயணிக்க வேண்டும், நகர வேண்டும், இடம்பெயர வேண்டும். அகிலத்தார் வைச்சன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியாரின் பக்கம் அவர்களிலிருந்து மனித இனத்தின் ரசூல்மார்களை அனுப்பினான், தூதர்களை அனுப்பினான். அவர்கள் எந்த உலகை மறுமையை நோக்கி சொல்லியிருக்கிறார்கள் அதை மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி, புரிய வைப்பதற்காக வேண்டி, பொதுவாக அங்கு செல்கின்ற வழிமுறையை கற்பிப்பதற்காக, போதிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமான சுருக்கமான தெளிவான சகல விடயங்களையும் பொதிந்த அப்படியான பல வர்ணனைகளை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் குர்ஆன் மூலம் இறக்கி வைத்திருக்கிறான். கியாமத் நாள் உருவாவதற்கான அடையாளங்கள் என்ன, அறிகுறிகள் என்ன என்பதை தெளிவாக அனைத்து விடயங்களையும் உள்ளடக்கியதாக அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கிறான். எனவே துனியா அழியும் என்ற சான்றுகளையும் அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். அதுக்கு பின்னால் மறுமையிலே அல்லாஹ் எழுப்பாட்டுவான், எல்லோரையும் எழுப்புவான் என்ற, ஒவ்வொரு மனித இனத்தையும் அவர்களுக்குரிய தங்குமிடத்திலே நுழைவிப்பான் என்ற பல விடயங்களை தெளிவுபடுத்தும் பல தெளிவான சுருக்கமான வற்றுக்கமான அத்தாட்சிகளை, ஆதாரங்களை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். அல்லாஹ் பேசக்கூடியவர்களிலே மிகவும் உண்மையாளன் என்று சொல்லிவிட்டு சூரத்து ஜுமருடைய 68 தொடக்கம் 75ஆம் வசனம் வரைக்கும் சூதப்படுகின்ற நிலைமைகள், மறுமையிலே மக்கள் எழுப்பப்படுவது, உலகம் அழிவது, இப்படியான விடயங்களை குறிப்பிடுகின்ற வசனங்களை ஓதினார்கள். சூர்வதப்படும் அப்படி வானங்கள் பூமியில் அனைவர்களும் மயங்கி விழுவார்கள் அல்ல நாடிகளை தவிர. பின்பு இன்னும் ஒரு சூர்வதப்படும். முதலாவது சூரில் மக்கள் உலகம் அழியும், இரண்டாவது சூரில் மக்கள் எல்லாம் மறுமை காட்சிகளை அல்லாஹ் பார்த்தவர்களாக எழுந்து முன் வருவார்கள், எழுந்து கியாமத் நாளில் எழும்புவார்கள், எழுப்பப்படுவார்கள். அப்பொழுது பூமி இறைவனுடைய ஒளியின் மூலம் விளங்கும். வேதம் ஏடுகள், ஒவ்வொருடைய ஏடுகள் வைக்கப்படும். நபிமார்கள், சுஹதாக்கள் எல்லோரும் கொண்டு வர முன்வைக்கப்படுவார்கள், கொண்டு வரப்படுவார்கள். அவர்களுக்கு மத்தியிலே உண்மையாக தீர்ப்பளிக்கப்படும். அவர்களுக்கு எந்த அநியாயமும் நடக்காது. நீதி நேர்மையான தீர்ப்பு வழங்கப்படும். ஒவ்வொரு ஆத்மாவும் தான் செய்த செயல்களுக்கு ஏற்ற கூலி பரிபூர்ணமாக வழங்கப்படும். அல்லாஹ் சகல மக்களுடைய செயல்களையும் நன்கு அறிந்தவன். அதே போன்று காபிர்கள், இறை நிராகரிப்பாளர்கள் கூட்டம் கூட்டமாக நரகத்தை நோக்கி இழுத்துச் செல்லப்படுவார்கள். நரக வாசல் அவர்கள் வந்தவுடன் கதவுகள், நரக கதவுகள் வாசல்கள் திறக்கப்படும். அவர்களுக்கு நரக காவலாளிகள் சொல்வார்கள், மலக்குமார்கள் சொல்வார்கள், உங்களுக்கு உங்களுடைய இறைச்சனுடைய அத்தாட்சிகளை, வசனங்களை, ஆதாரங்களை, தெளிவுபடுத்தக்கூடிய விடயங்களை ஓதி காட்டக்கூடிய தூதர்மார்கள் வரவில்லையா? தூதுவர்கள் வரவில்லையா? உங்களை எச்சரிக்கக்கூடிய தூதுவர்கள், இன்றைய நாளை நீங்கள் சந்திப்பீர்கள், இன்றைய நாளுக்கு முகம் கொடுப்பீர்கள், மறுமை நாள் என்று ஒன்று இருக்கிறது, அதுக்கு நீங்கள் முகம் கொடுப்பீர்கள் என்பதை உங்களுக்கு எச்சரிக்கக்கூடிய தூதர்கள் வரவில்லையா? சொல்வார்கள் வராமல் இல்லை, வந்தார்கள், அங்கே ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். என்றாலும் இறைவனுடைய காபிர்களுக்கான தண்டனை உறுதியாகிவிட்டது என்ற வார்த்தை அங்கே ஊர்ஜிதமாகும். அல்லாஹ்வுடைய முடிவு அங்கு நிறைவேறும். சொல்லப்படும், நீங்கள் நரக வாசல்களுக்குள் நுழையுங்கள், அங்கே நிரந்தரமாக இருங்கள். அது பெருமை அளிக்கக்கூடியவர்கள், அகங்காரம் உள்ளவர்களுடைய கெட்ட தங்குமிடம், ஒதுங்குமிடம். இறைவனை பயந்து தக்வாவோடு இறையச்சத்தோடு வாழ்ந்தவர்கள் அதாவது சொர்க்கத்தை நோக்கி அழைத்து வரப்படுவார்கள். கூட்டம் கூட்டமாக தக்வாதாரிகள் சொர்க்கத்தை நோக்கி அழைத்து வரப்படுவார்கள். அவர்கள் அந்த சொர்க்க வாசல்களுக்கு வரும் பொழுது ஏற்கனவே அந்த வாசல்கள் எல்லாம் திறக்கப்பட்ட நிலைமையில் இருக்கும், எதிர்பார்க்கப்பட்ட வண்ணம் இருக்கும். அவர்கள் சொர்க்க காவலாளிகள் சொல்வார்கள், உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும், சாந்தி, அமைதி, நிம்மதி உண்டாகட்டும், பாதுகாப்பு உண்டாகட்டும், நீங்கள் நல்லவர்களாக வாழ்ந்தீர்கள், எனவே இந்த சொர்க்கத்திலே நுழைந்து நிரந்தரமாக வாழுங்கள். சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்குள் நுழைந்தவுடன் சொல்வார்கள், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அவன் எங்களுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றினான், எங்களுக்கு அல்லாஹ் பூமியிலே அனந்தரமாக பூமியிலே வாழ வைத்தான். அது பூமியை நாங்கள் சொர்க்கத்திலே நினைத்தவரை சுற்றி திரிவதற்கும் எங்களுக்கு விருப்பமான இடங்களை அமைத்துக் கொள்வதற்கும் தங்குமிடங்களை பெற்றுக்கொள்வதற்கும் அல்லாஹ் எங்களுக்கு சந்தர்ப்பத்தை வழங்கினான். நாங்கள் நாடியபடி நாடிய இடங்கள் எங்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட இடங்களிலே தங்கலாம், அங்கே சுற்றி திரியலாம், இன்பம் அடையலாம். எனவே நற்செயல்கள் புரியக்கூடியவருடைய கூலி இப்படி சிறந்த கூலியாக அமையும். மலக்குமார்களை நீங்கள் பார்ப்பீர்கள், அணிவகுத்தவர்களாக அல்லாஹ்வுடைய அரிசை சூழ இறைவனுடைய துதி புகழை கொண்டு துதித்துக் கொண்டிருப்பார்கள் இறைவனை. அவர்களுக்கு மத்தியில் உண்மையாக தீர்ப்பு வழங்கப்படும், சொல்லப்படும், அகிலத்தார் நிரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லப்படும் என்ற இந்த குர்ஆன் வசனங்களை ஓதி முஸ்லிம் சகோதரரை இந்த ஆயத்துக்களை, ஜுமருடைய இறுதி பகுதியில் ஆயத்துக்களை சிந்தித்து பாருங்கள். அதில் அல்லாஹ் அறிவிக்கக்கூடிய அந்த குர்ஆன் வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்தக்கூடிய விடயங்களை கொஞ்சம் நீங்கள் சிந்தனை செய்து பாருங்கள், புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய வல்லமைகளை நீங்கள் சிந்தித்து பாருங்கள், அவருடைய பரிபூர்ணமான ஆற்றலை பற்றி நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அப்பொழுது உங்களுக்கு ஒரு உறுதி உண்டாகும், அல்லாஹ் ஏகன், அவன் ஒருவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை, அவன் யாருக்கும் பிள்ளையும் இல்லை, யாருக்கும் தகப்பனும் இல்லை, அவனுக்கு நிகராக யாரும் இல்லை என்பதை நீங்கள் உறுதி கொள்வீர்கள். அவன் நித்திய ஜீவன், அவனுக்கு இணை துணை கிடையாது, உதவியாளர் கிடையாது, அவனுக்கு எப்பொழுதுமே சைட் சப்போர்ட்டுக்கு யாரும் கிடையாது, அவன் தனித்து ஆட்சி செய்யக்கூடிய சக்தி உள்ளவன் என்பதை நீங்கள் புரிவீர்கள், உறுதி கொள்வீர்கள். மாறாக அனைத்து படைப்பினங்களும் அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளும் அவனுடைய அதிகாரத்துக்குள்ளும் உள்ளன. அவன் அவர்களை பார்க்கிறான், அவருடைய பேச்சுக்களை கேட்கிறான், ரகசியம் பரகசியங்கள் எல்லாம் அறிகிறான் அவர்களுக்கு. எனவே ஒரு முஸ்லிமான சகோதரரை, உங்களுக்கு இறைவனுக்கும் உங்களுக்கு மத்தியில் யாரையும் உஷாத் துணையாக நடுவராக வைப்பதற்கு எந்த உரிமையும் அனுமதியும் கிடையாது. அல்லாஹ் நேரடியாக அடியார்களுடைய துஆக்களை பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், நெருக்கமாக இருக்கிற உங்கள் பக்கம். அவன் பிடரி நரம்பை விட, அதற்கான இந்த பிடரியுடைய நரம்பு நமக்கு எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறது, நம்முடைய பிடரி நரம்பு அதை விட அல்லாஹ் நெருக்கமானவன். அல்ல உயிர் நாடியை விட, நம்முடைய உயிர் நாடியை விட அல்லாஹ் நமக்கு மிக நெருக்கமானவன். எப்பொழுதுமே தன்னுடைய படைப்பினங்களுடைய வித்தியாசமானவன். அவன் தன்னுடைய அரிசின் மீது அதிகாரம் செலுத்தக்கூடியவன், ஆட்சி அமைக்கக்கூடியவன். அவனை போன்று யாரும் கிடையாது. அவன் அனைத்தையும் செவியேற்பவன், அனைத்தையும் பார்ப்பவன். ஷூரா 11 வசனத்தை ஓதினார்கள். அல்லாஹ் முஸ்லிமா சகோதரர்கள், அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள். உங்களுடைய மேலெண்ணங்கள் ஆதரவுகளை ஏகனாகி அல்லாஹ்வோடு மாத்திரம் சம்பந்தப்படுத்துங்கள். அவன் பக்கமே நீங்கள் சகல காரியங்களையும் ஒதுங்குங்கள். அவருடைய மகத்துவத்தை, வல்லமையை, சக்தியை உங்களுடைய மனதிலே எப்பொழுதும் எல்லா நிலைமைகளிலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், உண்டாக்கி கொள்ளுங்கள். அவனிடமிருந்து உதவி தேடுங்கள். தேவை நிறைவேற்றுமாறு அல்லாஹ்விடம் அவனிடமே கேளுங்கள். அவனிடம்தான் அனைத்து காரியங்களுடைய நிர்ணயங்கள், அவருடைய விதிகள், அவருடைய முடிவுகள், அளவுகள் எல்லாம் இருக்கின்றன அவருடைய கட்டுப்பாட்டில். வானங்கள் பூமியுடைய சகல ஹசானாக்களும் பொக்கிஷங்களும் அவனிடம்தான் இருக்கின்றன. அனைத்துடைய திறவுகோள்களும் அவரிடம்தான் இருக்கின்றன. அவன் தவிர்ந்த அனைத்தும் அவனுக்கே சொந்தம். எனவே அவன் பக்கமே நீங்கள் விரைய வேண்டும். அவன் பக்கமே நீங்கள் விரைந்து செயல்பட வேண்டும். அவன் மக்கள் அவர்களுக்கு தீங்கிழைக்கவோ பயனளிக்கவோ அல்லாஹ்வுடைய நாட்டமின்றி எந்த உரிமையும் சக்தியும் அவர்களுக்கு கிடையாது என்று சொல்லிவிட்டு ஃபாத்திர் இரண்டாவது வசனத்தை ஓதினார்கள். அதாவது மனிதர்களுக்காக அல்லாஹ் திறந்து விசாலமாக வழங்குகின்ற ரஹ்மத், அதை தடுப்பவன் எவனும் கிடையாது. ஏதாவது அருள் பாக்கியங்களை வழங்கும் பொழுதும் அதை தடுப்பவன் எவனும் கிடையாது. எதையாவது கொடுக்காமல் தடுத்தால் அதை அல்லாஹ்வை மீறி மக்களுக்கு அனுப்பி வைப்பவன், கொண்டு சேர்ப்பவன் எவனும் கிடையாது. அவன் சக்தி உள்ளவன், கண்ணியமானவன், அவன் ஞானி, அவன் நுணுக்கம் உள்ளவன். ஃபாத்திர் இரண்டாவது வசனம். சுருக்கமான அந்த ஹுத்பாவை இறுதியிலே அல்லாஹ்விடத்திலே எப்பொழுதும் நேர்வழியை, அனுகூலத்தை, நல்ல வெற்றிகரமான தன்மைகளை, அல்லாஹ்வுடைய பாக்கியத்தை கேளுங்கள். அதை அந்த பாக்கியமும் நேர்வழியும் அல்லாஹ் தான் அதற்கு சொந்தக்காரன், அவன் தான் வழங்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஒரு துஆவோடு இஸ்திக்பாரோடு இஸ்திக்பார் செய்வது ஆயத்தோடு முதல் ஹுத்பாய் சுருக்கமான அந்த ஹுத்பாய் முடித்துவிட்டு இரண்டாவது ஹுத்பாய் மிக சுருக்கமாக ஹம்து ஸலவாத் தக்குல் செய்வனால் வேதங்களில் அழகான சிறந்த பேச்சு பேசக்கூடிய வேதம் குர்ஆன், சிறந்த வழிகாட்டல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டல். எனவே கெட்ட விடயங்கள், நவீன நூதனங்கள், ஒவ்வொரு நவீன நூதனமும் இஸ்லாத்திலே புறம்பான, மார்க்கத்துக்கு புறம்பான, சுன்னத்துக்கு புறம்பான விடயம். ஒவ்வொரு சுன்னத்துக்கு புறம்பான நவீன நூதனங்கள் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தை நோக்கி கொண்டு செல்லும் என்று சொல்லிவிட்டு சலவாத்தை சொல்லுகின்ற, சலவாத்தை தூண்டுகின்ற அஹ்ஸாபுடைய 56வது வசனத்தை ஓதி சலவாத்தை சொல்லி நீண்ட துஆ பிரார்த்தனையோடு கத்தீப் அப்துல்லா ஜுஹனி ஹஃபிதவுல்லா மிக ரத்தன சுருக்கமான தன்னுடைய குத்துபாவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார்.